போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளோ.
மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாபெரும் உலக போராளி யார் என்றால் அது சே சே குவேரா. குவேரான்றது அவர் பேர். சே என்றால் தோழர்கள் என்று அர்த்தம். சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, பாலின வேற்றுமைகள் கடந்து, நாடு கடந்து போராட வேண்டும். அவ்வளவு ஒரு மாபெரும் ஒரு போராட்ட வீரன் தான் சேகுவேரா. யுனைடெட் நேஷனுக்கு போறாரு. அங்கே போய் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுகிறார். அவர் பதிவு செய்கிறார், தோழர்களே, நான் இளைஞனாக இருந்த காலகட்டத்தில் நான் புத்தரை பற்றி படித்திருக்கிறேன். உலகத்திலேயே போராளி என்ற அந்த சொல்லாடலை முதன் முதலில் பயன்படுத்தியவர் பகவான் புத்தர். எங்கெல்லாம் அநீதி உருவாகிறதோ அதையெல்லாம் பார்த்து கொண்டு நிற்காதீர்கள், வாயடைத்து நிற்காதீர்கள், போராடுங்கள். நீங்கள் போராடுவதால் நீங்கள் போராளிகள். எந்த கொள்கைக்காக யுத்தத்தை ஆரம்பித்தார்களோ அந்த கொள்கை கடைசி வரைக்கும் போராடியவர்கள் சேகுவேரா. தொடர்ந்து புரட்சியாளர் ambedkar, அடுத்து மேதகு. எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ அங்கெல்லாம் எனது தோட்டாக்கள் சீருன்றார். விதையை விதைத்தவன் தூங்கியிருக்கலாம், ஆனால் விதை வந்து தூங்காது. எங்கள் தலைவர் கூட கனவு நனவாக அப்படின்னு வைக்கிறாருன்னா அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்க வேண்டும். ஓரளவுக்கு எங்கள் தலைவர் அந்த கொள்கையெல்லாம் உள்வாங்கி தான் இதுவரை திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். இன்னமும் அவருடைய வரலாறு இருக்கு. அதே தானே புரட்சி ambedkar தனது பதவியை தூக்கி எறிஞ்சிட்டாருங்க. எந்த பதவியை? மினிஸ்டர் பதவியை. மினிஸ்டர் பதவியை அவர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க ambedkar உக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு? அந்த பதவி இன்னும் பாக்கி இருக்குது. அப்போ இந்த மக்களுக்கு அது பயன்படவில்லை. கொண்ட கொள்கையில் கடைசி வரைக்கும் உறுதியாக இல்லைங்க. அவர் இறந்து போயிருக்கலாம், அவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அவருடைய தத்துவங்கள், அவர் கோட்பாடு, அவர் மார்க்சிய கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறார். We are warriors, we watch the war, that's why we called warrior அப்படின்னு அவர் சொல்வார். Wherever there is in danger, do not avoid the fighting, do not be merely mouthed அப்படின்றாரு.
Big Bang Tamil B B T.
பெருவெடிப்பு தமிழ் அமர்வில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பெருவெடிப்பு தமிழ் என்ற தலைப்பில் பிபிடி நேயர்களை நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் ஒரு முக்கியமான ஒரு தலைப்போடு வருகின்றோம். என்னவென்றால், உலகத்தில் பல போராளிகள் தோன்றியிருக்கலாம். அந்த போராளிகள் ஒரு நிலத்திற்காக, இல்லை ஒரு மொழிக்காக, அல்லது ஒரு நாட்டிற்காக போராடியவர்கள் பல பேர். ஆனால் சாதி, இனம், மொழி, நாடு கடந்து போராடிய ஒரே தலைவன் யாரென்றால் சேகுவேரா. இன்று சேகுவேரா அவர்களின் பிறந்த நாள்.
அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பாக புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் ஏன் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம் என்றால், நாங்கள் ஏன் அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம் என்றால், எங்கள் இளைஞரணியில் குறிப்பாக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் அந்த லோகோவிலேயே சேகுவேரா படமும் எழுச்சி தமிழர் படமும் தான் இருக்கும். அதில் ஒரு முழக்கம் எழுதப்பட்டிருக்கும், கனவு நனவாக, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கனவு நனவாக. அதான் அந்த லோகோவுடைய ஒரு முக்கியமான அந்த படம். ஏன் எங்கள் தலைவர் வந்து அதில் வந்து அந்த லோகோ வைக்கிறாருன்னா, சேகுவேராவை போல மக்களுக்காக, மனித நேயத்திற்காக, உரிமைக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, பாலின வேற்றுமைகள் கடந்து, நாடு கடந்து போராட வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் அதை அவர் வந்து வைத்திருக்கிறார், கனவு நனவாக. இந்த தருணத்தில் வந்து நான் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்ன கருத்துனா, உலக பேரறிஞர் டால்ஸ்டாய் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு பெரிய ஒரு அறிஞர். டால்ஸ்டாய் தான் வந்து மகாத்மா காந்திக்கு ஒரு முன்னோடி என்று சொல்வார்கள், ஒரு தாக்கத்தை உருவாக்கியது என்று வரலாற்றில் சொல்வார்கள். அவ்வளோ பெரிய ஒரு பேரறிஞன், அகிம்சையை பற்றி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தவர், அன்பை பற்றி வலியுறுத்தி வந்தவர். தனது புத்தகத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்வார். அந்த கருத்து என்னவென்றால், அதாவது புரட்சியாளர்கள் பூமியில் பிறக்கிறார்கள் அல்லவா, எல்லா புரட்சியாளருமே ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும், இந்த மக்களுக்கு ஒரு விடுதலை வாங்கி தர வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அவர் பொதுவாக எழுதியிருப்பார். அப்போ அந்த புரட்சியை நடத்துவதற்கு மக்கள் திரட்சி எவ்வளவு தேவையோ அதே அளவிற்கு பொருளாதாரமும் தேவை. ஏன்னா பொருளாதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து மக்களை அணி திரட்ட முடியாது, ஒரு மேடையை போட முடியாது, ஒரு ப்ரொபகண்டா பண்ண முடியாது, ஒரு பத்திரிக்கை எழுத முடியாது, ஒரு நியூஸு கொடுக்க முடியாது. இப்போ நிகழ்காலத்துக்கு சொன்னோம்னா ஒரு யூடியூப்பை ஆரம்பிக்க முடியாது. அது மாதிரி கருத்தை பரப்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் ஒரு புரட்சி நடத்துவதற்கு. அப்போ அந்த புரட்சியாளர்கள் எல்லாம் அந்த புரட்சியை பண்ண வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தையும் அவர்கள் ஈட்டுவார்கள் மக்களிடமிருந்து. காலப்போக்கில் ஏறக்குறைய எல்லா போராளிகளுமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பணத்தை கலெக்ட் பண்ணி பொருளாதார கலெக்ட் பண்ணி புரட்சி பண்ணாங்கல்ல, அது அப்படியே பரிணாம வளர்ச்சியில் மாறி மாறி, உலக சுழற்சியில் மாறி மாறி சமூக அந்த தாக்கத்தினால் மாறி மாறி அவர்கள் இந்த புரட்சி செய்வதே இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காகத்தான் அப்படின்னு மாறுதான். ஒரு அடுத்த காலகட்டத்தில் அந்த பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே புரட்சி செய்வார்கள். ஏறக்குறைய உலகத்தில் எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் ஒரு சில போராளிகள் மட்டும்தான் உலக மக்களின் விடிவுக்காக ஒரு புரட்சியை தொடங்கும் பொழுது என்ன, எந்த ஒரு நோக்கத்தில், எந்த ஒரு எண்ணத்தில், எந்த ஒரு விஷன், எந்த ஒரு மிஷன் இருந்தாங்களோ அதே கடைசி காலம் வரை அதை இலக்கை அடைந்தார்களோ அடையவில்லையோ, ஆனால் அந்த இலக்கிற்காக தொடர்ந்து பயணித்து இந்த மக்களுக்காக மாண்டவர்கள் ஒரு சிலர் என்று அவர் பதிவு செய்திருப்பார் டால்ஸ்டாய் என்ற அந்த பேரறிஞன். அந்த வரிசை நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் நீங்கள் வரலாற்றெல்லாம் திருப்பி திருப்பி பாருங்கள், பார்த்தீங்கன்னா சேகுவேரா இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் அல்லவா, ஏறக்குறைய தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாள். அவர் பிறந்தது பதினான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பிறந்தார். பிறந்த இடம் இங்கே அர்ஜென்டினா. அவர் பிறந்த ஊர் அர்ஜென்டினா. ஆனால் அவர் போராடியது எங்கே? கியூபா. போராடி அந்த மக்களுக்காகவே போராடி போராடி மினிஸ்டர் கூட ஆனார், மினிஸ்டராகவே ஆகிட்டார் போராட்டத்தின் பிரகாரம். அடுத்து அந்த மினிஸ்டர் பதவியை தூக்கி எறிகிறார். எரிஞ்சிட்டு அவர் ஏற எங்கே போகிறாரு? பொலிவியா போகிறாரு. அங்கே போய் போராடுறாரு. அங்கே வந்து காங்கே என்ற இடத்துக்கும் போராடுறாரு. மாண்டு போனது அங்கே பொலிவியா, பொலிவியா அப்படின்ற ஊரில். பிறந்தது எங்கே? அர்ஜென்டினா. போராடி வெற்றி பெற்று அமைச்சரானது எங்கே? கியூபா. கடைசியில் இறந்து போனது பொலிவியா. பாருங்க, ஒரு நாட்டில் பிறந்து ஒரு நாட்டுக்காக போராட்டத்தை உருவாக்கி புரட்சி செய்து அதிகாரத்தை கைப்பற்றி இறந்து போனது ஒரு நாடு. அது மாதிரி கடைசி வரைக்கும் மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாபெரும் உலக போராளி யார் என்றால் அது சே che Guevara. குவேரான்றது அவர் பேர். சே என்றால் தோழர்கள் என்று அர்த்தம் அவருடைய மொழியில். அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற அறிஞன் தான் இன்று அவனுடைய பிறந்த நாள். அதை ஏன் நம்ம இப்போ பேசுகிறோம்னா, எங்களுடைய இளைஞர் எழுச்சி பாசறையில் அவர் தான் ஒரு முக்கிய ஐக்கானாக விளங்குகிறார். அதான் எங்களுடைய போராட்டம். இவர் வந்து ஒரு பெரிய மருத்துவர் கூட, சாதாரண ஆள் இல்லை, மருத்துவராக இருந்திருக்கார், மக்களுக்காக பணியாற்றியிருக்கிறார். அந்த மருத்துவம் படித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே உலகம் பூரா போகிறாரு மோட்டர் சைக்கிளில், அந்த அமெரிக்கா ஏரியாவில் அங்கே போய் மக்களெல்லாம் சந்திக்கிறாரு, தொழிலாளருக்கு பணிவிடை செய்கிறார். அதே ஒரு வந்து ரெண்டாயிரத்தி நாலு என்று எண்ணுகிறேன், ஒரு பெரிய திரைப்படமாக வந்தது, இந்த மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு இது வந்துச்சு. ஆனால் பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு படமாக அமைந்தது. அப்போ அந்த தொழுநோயாளர்களுக்கெல்லாம் பணிவிடை செய்கிறார். அப்போ அந்த மோட்டார் சைக்கிளில் போகும் பொழுது அங்கே இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கிறாரு, அங்கே இருக்கிற துயரங்களை எல்லாம் பார்க்கிறாரு, எப்படிலாம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் வந்து சுரண்டுகிறது என்பதை பார்க்கிறார். பார்த்த பிறகு அவர் வந்து அதற்கு போராட்ட களத்தில் குதிக்கிறார். உங்களுக்கு புரியுதா? அவ்வளவு ஒரு மாபெரும் ஒரு போராட்ட வீரன் தான் சேகுவேரா.
அது மட்டுமல்ல தோழர்களே, அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி என்ன பண்ணார் தெரியுமா? யுனைடெட் நேஷனுக்கு போறாரு. அங்கே போய் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுகிறார்.
Esa proclama es patria o muerte.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. ஆனால் அடுத்து ஒரு மூணு வருஷத்துலேயே கொன்று போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். அதுக்கு நம்ம பின்னாடி வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த கருத்துக்கள்லாம் நம்ம பேசுவோம். அப்போ அவர் பிறந்தது ஒரு ஊர், புரட்சி செய்தது ஒரு ஊர், கடைசியில் மாண்டு போனது ஒரு ஊர். இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் வந்து அப்படியே இந்த ஊருக்குள்ளேயே பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே பிரச்சனை பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? ஒரு காரில் போனாலும் கூட, ஒரு பஸ்ஸில் போனாலும் கூட பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கவன்ட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. ஏய் தள்ளி உட்காரு அப்படின்னு பிரச்சனை பண்ணுறது. இன்னும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் சேரி தனியாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இரட்டை கோலை சிஸ்டத்தை வைப்பாங்க. அப்போ யோசித்து பாருங்க, இவர் பாருங்க, பிறந்தது ஒரு ஊர் நாடு, போராடியது ஒரு நாடு, இறந்து போனது ஒரு நாடு. அப்போ ஏன் இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, அவர் பதிவு செய்கிறார், தோழர்களே, நான் இளைஞனாக இருந்த காலகட்டத்தில் நான் புத்தரை பற்றி படித்திருக்கிறேன், அரிஸ்டாட்டிலை பற்றி படித்திருக்கிறேன், மார்க்சியத்தை வாசித்திருக்கிறேன் அப்படின்றார். நான் இந்தியாவில் மிகவும் பிரமிக்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்றால் பகவான் புத்தர் என்று அவர் எழுதியிருக்கிறார். புத்தர் தான் சொன்னார், உலகத்திலேயே முதல் முதல்ல அவங்க சிஷ்ய பிள்ளைகளை பார்த்து அவர் என்ன சொல்லுவார்னா, போராளிகளே அப்படின்னு அழைப்பார். இன்னைக்கு ரெக்கார்டு இருக்குது. அவருடைய புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, புரட்சியாளர் ambedkar எழுதிய புத்தா அண்ட் his தம்மா என்ற புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் போராளிகளே என்று அவருடைய சிஷ்ய பிள்ளைகளை அழைப்பார். அப்போ அவங்களும் சிஷ்ய பிள்ளைகளும் பயந்து போய், என்னங்க ஐயா, நாங்கள் வந்து உங்களுடைய சீடர்கள் தானே, சீடர்களே என்று அழைக்கலாமே, எங்களை ஏன் போராளிகள் என்று அழைக்கிறீர்கள் என்று அவங்க கேள்வி வைப்பாங்க. அவர் என்னம்மா சொல்லுவார், நீங்கள் மக்களுக்காக போராடுகிறீர்கள், மக்கள் உரிமைக்காக போராடுகிறீர்கள், உண்மையிலே நீங்கள் தான் போராளிகள் அப்படின்றார். உலகத்திலேயே போராளி என்ற அந்த சொல்லாடலை முதல் முதலில் பயன்படுத்தியவர் பகவான் புத்தர் அப்படின்னு யார் பதிவு செய்கிறார்? புரட்சியாளர் ambedkar பதிவு செய்கிறார். என்ன சொல்வார்னா, warrior warriors, we are warriors, we watch the war, that's why we called warrior அப்படின்னு அவர் சொல்லுவார். Wherever there is in danger, do not avoid the fighting, do not be merely mouthed அப்படின்றார். எங்கெல்லாம் அநீதி உருவாகிறதோ அதையெல்லாம் பார்த்து கொண்டு நிற்காதீர்கள், வாயடைத்து நிற்காதீர்கள், போராடுங்கள், நீங்கள் போராடுவதால் நீங்கள் போராளிகள் அப்படின்னு அறிவிக்கிறார். யாரு? பகவான் புத்தர். அந்த கருத்தை உள்வாங்கிதான் யாரு? சேகுவேரா. உலக மக்களுக்காகவே போராடிய உலக மாபெரும் ஒரு போராளி. அப்போ அவர் எப்படி தாக்கத்தை உருவாக்கி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வரிசையில் நம்ம ஒரு வெறுப்பு விருப்பு இல்லாமல் பார்த்தோன்னு வச்சுங்களேன். டால்ஸ்டாய் சொன்னார் ஒரு கருத்து நான் பதிவு செய்தேன் பார்த்தீங்களா? அந்த கருத்து இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிற அரசியல் இதையெல்லாம் வைத்து பார்க்கப்படும் பொழுது எனக்கு தெரிந்த வரையிலும் என் அறிவுக்கு எட்டிய வரையிலும் உண்மையிலே கொண்ட கொள்கைக்காக, எந்த கொள்கைக்காக யுத்தத்தை ஆரம்பித்தார்களோ அந்த கொள்கை கடைசி வரைக்கும் போராடியவர்கள் சேகுவேரா. சேகுவேராக்கு தொடர்ந்து புரட்சியாளர் ambedkar, அடுத்து மேதகு. நான் சொல்றதை நான் வந்து ஓப்பனில் வைக்கிறேன். இவர்களை தவிர யாராவது ஒரு தலைவர்களை சொல்லுங்கள்.
இப்போ எங்கள் தலைவர் கூட கனவு நனவாக அப்படின்னு வைக்கிறாருன்னா அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்க வேண்டும். ஓரளவுக்கு எங்கள் தலைவர் அந்த கொள்கையெல்லாம் உள்வாங்கி தான் இதுவரை திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். இன்னமும் அவருடைய வரலாறு இருக்குது, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். புரட்சி ambedkar che Guevara போலதான் அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா மினிஸ்டர் பதவி. அந்த காலத்திலே பெரிய மினிஸ்டர் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, பணம், அந்த பொருளாதாரத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு பதவியும் கொடுக்குறாங்க கியூபாவில். யார்? பெடல் கேஸ்ட்ரோ அவர் கொடுக்குறாரு அவருக்கு. அதை கூட ஒரு பத்து ஆண்டுகள் இருந்தார் நினைக்கிறேன். இருந்துட்டு அவர் தூக்கி எறிஞ்சிடுறாரு, வேணாம் நான் மக்களுக்காக போய் போராட போகிறேன். அதுவும் எப்படி சும்மா புரட்சி மட்டுமல்ல, ஒரு அது என்ன மறைந்திருந்து தாக்கக்கூடிய அந்த படையை கட்டி தான் அவர் போறாரு, போய் போராடுகிறார். அதே தானே புரட்சி ambedkar தனது பதவியை தூக்கி எறிஞ்சிட்டாருங்க. எந்த பதவியை? மினிஸ்டர் பதவியை. மினிஸ்டர் பதவியை அவர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க ambedkar உக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு? அந்த பதவி இன்னும் பாக்கி இருக்குது. அப்போ இந்த மக்களுக்கு அது பயன்படவில்லை, நான் மக்களுக்காக செல்கிறேன், நான் மக்களுக்காக போராட போகிறேன்னு பதவியை தூக்கி முகத்தில் எரிஞ்சிட்டு வந்துடுறாரு. ஏன் எரிஞ்சு வர்றாரு? பெண்களுக்கு சமமான உரிமை வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, நீ பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் போய் மக்கள்லாம் எல்லாரும் சொல்ல, அதுக்கு ரவுடி பயலுக தான் ambedkar சிலையை போய் உடைக்கிறாங்க, அவங்களுக்காக இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லைன்னு அவர் தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் வர்றாரு. அப்போ யோசித்து பாருங்க, ஒரே அந்த அளவுகோல் தானே. இப்போ கூட எங்கள் தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவி ரெண்டரை வருஷம் பாக்கி இருக்குங்க. அவரும் தூக்கி முகத்தில் எறிஞ்சார். சின்ன முரண், சின்ன முரண். அதற்கு பிறகு எப்பயுமே அவர் வந்து மற்ற சின்னத்தில் நிற்கலை, தொடர்ந்து அவர் சொந்த சின்னத்தில் நின்று இன்றைக்கி அங்கீகாரம் அடைந்து விட்டார். அது வேற. அந்த வரலாறு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சேக்குவாருடைய தத்துவங்களையும் இன்னமும் புரட்சி ambedkar உடைய தத்துவங்களையும் மேதகு தகு தத்துவங்களையும் உள்வாங்கி இன்னைக்கு இந்தியாவிலே களமாடக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான். பெருமையை நாங்கள் சொல்லுகிறோம். இதில் ஒன்று ஒன்று வந்து மறைத்து நாங்கள் பேசவில்லை. மேதகை பாருங்க, மேதகு நினச்சிருந்தாருன்னா நமக்கு தான் வந்து முதல்வர் பதவி கொடுக்குறதுக்கு தான் பேசினாங்கல்ல, வாங்கிக்கிட்டு அமைதியாக இருந்திருந்தாருன்னா அவர் ஒரு நெல்சன் மண்டேலாவை போல ஒரு பெரிய தலைவராக மாறி இருப்பார். ஆனால் கொண்ட கொள்கையில் அவர் வந்து பின்வாங்கலையில், அந்த போராட்டம் தோற்றிருக்கலாம். ஆனால் அடைகாத்து வைக்கப்படுதில்ல, நாளைக்கு ஒரு தலைவன் உருவாகி கூட அந்த மாற்றத்தை உருவாக்கலாம்ல. அப்போ தமிழர்னா இந்த மாண்பு தானே அப்படின்னு உலகுக்கு பறைசாற்றுறாருல. ஏன் நம்ம இவ்வளவுக்கு இதை பேசுகிறோம்னா, அவர் பிறந்தது வேற ஊர், ஏன் எங்கள் தலைவர் போய் அதை வைக்கணும்? உலகிற்கே நாம் வந்து சொன்ன முதல் தத்துவத்தை என்ன தத்துவம்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த தத்துவத்தை உள்வாங்கி தான் che Guevara களமாடி இருக்கிறார். பகவான் புத்தருடைய கருத்துக்களை உள்வாங்கி தான் களமாடி இருக்கிறார். தொடர்ந்து உலக போ மக்களுக்காக போராடி இருக்கிறார். அவருடைய தத்துவம்னா ரொம்ப பயங்கரமான தத்துவம். அந்த புத்தன் சொல்ல மாதிரி தான், எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் வாயெடுத்து கிடக்காதீர்கள், போராடுகள் சொன்னாரோ அதே தான் இவர் சொல்றாரு, எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ அங்கெல்லாம் எனது தோட்டாக்கள் சீருன்றாரு.
எப்படி யோசித்து பாருங்க, எப்படி கருத்துக்களை பதிவு செய்தார் பாருங்க. அதே இது கடைசியில் வந்து அவர் பிடிபட்டுறாரு. எங்கே ஒரு இதில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அங்கே தான் வச்சு இவரை வந்து என்கவுண்டர் மாதிரி போடுறாங்க. போடும்போது கூட இறப்பதற்கு முன்னால் அவர் என்னம்மா செஞ்சார்? எழுந்து நின்றுருக்கிறார். டேய், நீங்கள் போ சுடப்போவது வந்து ஒரு போராளியே இல்லை, ஒரு சாதாரண மனிதனைத்தான் போராட சுடுறீங்க, உனக்குத்தான் சுட சொல்லி சொல்லியிருக்கிறாங்களே, சுடு, என் கண்ணை பார்த்து என் நெஞ்சிலே சுடு அப்படின்னு அப்படி தைரியமாக நின்றுருக்கிறாருங்க. நம் கூட உலகத்தில் இயேசுநாதருக்கு பிறகு, புத்தனுக்கு பிறகு உலகத்தில் பரவலாக கொண்டாடப்படுகின்ற ஒரே தலைவர், ஒரே போராளி சேகுவேரா தான். அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் திரைப்படமாக வந்திருக்கிறது. இன்றைக்கும் கூட எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ஒரு டிஷர்ட்டை போட்டு ஒரு இளைஞன் வந்து இவர் படத்தை போட்டிருப்பேன். அவர் யார் என்னன்னு அவனுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அவர் படத்தை போட்டிருப்பேன். அவ்வளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. எதற்காக நடந்திருக்கு? அவர் வயசே வந்து மொத்தத்தில் அவர் இறந்தது கூட வந்து அறுபத்தி ஏழில் இறந்து போயிடுறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து அறுபத்தி ஏழு யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் தான் முப்பத்தி ஒம்பது ஆண்டுகள், ஏறக்குறைய நாற்பது வயசு காலம் தான் வாழ்ந்திருக்கிறார். அதுக்குள்ளே இவ்வளவு பெரிய உலக சாதனையை படைத்திருக்கிறார். இவருக்கு பிறகு யாரும் இப்படி ஒரு மாபெரும் உலக போராளிகள் தோன்றவில்லை, தோன்றவில்லைங்க. கொண்ட கொள்கையில் கடைசி வரைக்கும் உறுதியாக இல்லைங்க. அவர் இறந்து போயிருக்கலாம், அவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அவருடைய தத்துவங்கள், அவர் கோட்பாடு, அவர் மார்க்சிய கருத்துக்களை உள்வாங்கி இருக்கிறார். அதை வந்து உலகம் பூரா இன்னைக்கு வந்து கொண்டு போகிறாங்களே. அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதுக்குறோம்ல. இப்போ நாங்கள் இவ்வளவுக்கு பேசுறதுக்கு வெறும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையில் லோகோல இவர் படம் இருக்குது அப்படின்பதற்க மட்டுமல்ல, எங்கள் கட்சியுடைய அந்த நீளத்திலையும் சிகப்பிலையும் ஒரு ஸ்டார் இருக்கும் பாருங்க, விடிவெள்ளி நட்சத்திரம், அதில் ஐந்து முனைகள். அந்த ஐந்து முனைகளும் எதை சொல்லுகிறது? படித்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? முதல் முதல்ல சாதி மதங்களை ஒழிக்க வேண்டும், சாதி மத பேதங்களை ஒழிக்க வேண்டும், பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் என்ன, வர்க்க பேதத்தை ஒழிக்க வேண்டும். ஐந்தாவதாக இன்னொரு முக்கியமான கருத்து, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராட வேண்டும். அதைத்தான் செஞ்சார் சேகுவேரா. அதைத்தான் எழுச்சி தமிழர் தனது ஸ்டாரில் வச்சார். ஒரு முனையில் ஐந்து கோட்பாடுகளில், ஐந்து செயல் திட்டங்களில். இது ரொம்ப ஒன்று முக்கியம். அப்போ நாங்கள் வந்து சும்மா வந்து நேற்று பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைத்த காளான்கள் அல்ல. அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக வளர்ந்து கொண்டிருப்பதுதான் விடுதலை சிறுத்தைகள். அப்போ எங்கள் கொள்கைகள், எங்கள் கோட்பாடுகள் ஏதோ ஒரு நிகழ்காலத்து பிரச்சனைக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதல்ல. உலக தத்துவங்கள், உலக கோட்பாடுகள், உலக மகான்கள், உலக மாபெரும் தலைவர்கள் அனைத்து கொள்கைகளையும் உள்வாங்கி உருவாக்கப்பட்டதுதான் விடுதலை சிறுத்தைகள். அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு பேரலல் பாடி, ஒரு துணை அமைப்பு தான் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை. அந்த இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையில் தான் லோகோ வச்சிருக்கிறோம். அந்த லோகோவில் எங்கள் தலைவருடைய படமும் சேக்குவாருடைய படமும் இருக்கும். அதில் கனவு நனவாக, இப்போ வர்றேன், பாயிண்ட்டுக்கு வர்றேன். கனவு நனவாக, என்ன கனவு? அதுக்கு ஒரு கருத்து. மார்ட்டின் லூதர் கிங்கை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மார்ட்டின் லூதர் கிங் என்ன சொல்லுவார் அவர் வாழ்ந்த காலத்தில்? I have one dreams அப்படின்னு ஒரு பேச்சு. அவருடைய பேச்சு ரொம்ப பயங்கரமானது. அமெரிக்காவில் என்ன பண்ணாங்க, நீக்ரோ வந்து ரொம்ப அடிமைப்படுத்தினாங்களே, அந்த காலத்தில் சொல்கிறாரு, அவருக்கு எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. அந்த கனவு என்னன்னா, கருப்பர் குழந்தைகளும் வெள்ளைக்காரங்க குழந்தைகளும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கருப்பர்கள் தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதான் I have one ட்ரீம்ஸ்னார். ஆனால் அவர் சொன்ன காலகட்டத்தில் கருப்பர்களுக்கு ரொம்ப சிக்கல். அவர் கூட தெரியாது அடுத்து நடக்குமா நடக்காதுன்னு. அதற்கு அடுத்தபடியாக ஒபாமா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாரா? இன்னைக்கு கூட இங்கே சாதி பிரச்சனை நாட்டில் நடக்குது. இன்னைக்கு கூட வந்து வேங்க வயலில் தண்ணிக்குள்ளே மலத்தை கலந்துருக்கிறாங்க கலந்துருக்கிறாங்கல்ல, இன்னும் கண்டுபிடிக்க கூட முடியவில்லை குற்றவாளிகளை. அதேமாரி மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே கூட போக முடியல. இப்படி சொல்லிகிட்டே போனால் பல விஷயம். வெற்றி பெற்றாலும் கூட சேரில் போய் உட்கார முடியல, ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலையை வெட்டுறாங்க. அப்படி பல பிரச்சனைகள் இங்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இதெல்லாம் கருத்தை உள்வாங்கி தான் களமாடியக்கூடிய தத்துவங்கள் தான் இந்த உலக பூமியில் பறந்திருக்கிறது. அதுக்கு பூரா மைய புள்ளி என்ன? மனித நேயம், மனித மாண்பு. மனித மாண்புகளை வென்றெடுக்க வேண்டும் அப்படின்றக்காக கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் தொடர்ந்து அவர் போராடி இருக்கிறார். அவர் சொல்லுவார், இப்போ நம்மளாம் பேசிக்கிட்டு இருக்கோம்னா என்ன அர்த்தம்னா, அவரே சொல்லுவார், விதையை விதைத்தவன் தூங்கியிருக்கலாம், ஆனால் விதை வந்து தூங்காது. விதை விதை வந்து தூங்காது. விதையை விதைச்சவன் கூட தூங்கி போயிருப்பேன், அவன் பாட்டு மறந்து போயிருப்பேன். ஆனால் விதை அது வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கி அவர் இல்லாமல் இருக்கலாம், அவர் கருத்துக்கள் பரவி கொண்டு இருக்குல்ல. இப்போ நான் சொன்ன அந்த கருத்துக்கே வர்றேன். அதாவது மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார் பார்த்தீங்களா, I have one ட்ரீம்ஸ்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒபாமாவுடைய தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்களே. இன்னைக்கு இங்கே கூட அதிகமான சாதி கொடுமைகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் மா அங்கே பாருங்கள், யாரும் நீக்கிறோம் அப்படி இப்படிலாம் சொல்லி பெருசாக கொடுமையெல்லாம் படுத்த முடியாது. ஒருத்தனை கூட ஒரு போலீஸு அதிகாரி ஒருத்தனை கொடுமைப்படுத்தினா என்ன ஆச்சு? அந்த அமெரிக்காவே வெடிச்சிச்சா வெடிக்கலையா? அந்த வெள்ளை மாளிகைக்குள்ளே குதித்தார்களா குதிக்கலையா? ஆட்சி அதிகாரமே மாறிச்சா மாறலையா? அவ்வளவுக்கு அந்த தத்துவங்கள் பரப்பப்பட்டு இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டு அந்த நீக்ரோக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. நீக்ரோக்கள் என்று சொல்வதை விட கருப்பின மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. அதே தான் அதே தான் கருத்தில் எங்கள் தலைவர் கனவு நனவாக வைக்கிறார். இளஞ்சிறுத்தை எழுச்சி போஸ்டரை கனவு நனவாக. அந்த கனவு நனவாக்க வேண்டும் என்றால் அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறையை அணியமாக்குவோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். ஷேக்குவாரின் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
Aquí se queda la clara, la entraña.